வேலூர் மாவட்டம் பெரிய ஏரியில் நெல் கொள்முதல் செய்யும் போது எடையில் தில்லுமுழு செய்ததாக வியாபாரியை விவசாயிகள் முற்றுகையிட்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விவசாயி ஒருவர் ஏற்கனவே எடை போட்டு வைத்திருந்த எழுபத்தி ஐந்து கிலோ நெல் மூட்டையை வியாபாரி பாலகிருஷ்ணன் என்பவர் எடுத்து வந்திருந்த தராசில் எடை போடும்போது ஐம்பது கிலோ மட்டுமே காட்டியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாலகிருஷ்ணனுக்கு ஏற்கனவே நெல் விற்பனை செய்திருந்த கொட்டாவூர், வண்ணந்தாங்கல், முத்துக்குமரன் மலை விவசாயிகளும் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தங்களுக்கு இழப்பீடு பெற்றுத்தர வலியுறுத்தினர்.
இல்ல, அதான் சொல்றேன். நூத்தி எழுபது கிலோ எடை போட்டு வச்சது இவர் வீட்டுல எடை போட்டு வச்சது நூத்தி எழுபது கிலோ சார். இவர் வந்து எடை போடும் போது நூத்தி ஐம்பது கிலோ தான் சார் வந்தது. இருபது கிலோ டிஃபரன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் இவர் முடிச்சது ஆளு.
நீ வந்து வீடு வீடா மூட்டை வாங்கி கொடுவ, நாங்களாம் இழுத்து வாங்க, நாங்களாம் வந்து பார்த்துட்டு இவங்களாம் வந்து வேலை வெட்டி கட்டு நூறு பேர் வந்து காலையில இருந்து உனக்கு பண்ணிட்டு இருப்பாங்க. எப்படி நூறு கிலோ போட்டாங்க, எண்பது கிலோ எப்படி காட்டலாம்? ஏன் போய் காட்டுற? நூறு எடை போட்டு இருக்கிறாருல்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.